வெயிலில் வியர்த்து கொட்டி நாக்கு வறண்டு போகும்போது ஒரு செம்பு தண்ணீரை மடக்கு மடக்கு என்று குடித்துவிட்டு வைக்கும்போது அப்பாடா என்று எப்படி மூச்சு விடுகிறோம். அவ்வளவு வறட்சி நமக்கு. மனிதர்கள் மட்டுமா இப்படி அல்லாடுகிறார்கள்? விலங்குகளும் பறவைகளும் தான். குறிப்பாக பறவைகள் இந்த கோடையில் உணவுக்காக அலைவதைக் காட்டிலும் தண்ணீருக்காக தான் அலைந்து திரிகின்றன. நீர்நிலைகளை தேடி தேடிச் செல்லும் பறவைகள் சில சமயம் வெப்பத்தின் தாக்கத்தால் சுருண்டு விழுந்து இறப்பதும் உண்டு. அப்படிப்பட்ட பறவைகள் கோடையை சமாளிக்க வேண்டுமென்றால் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பறவைகளின் தாகத்தை போக்க நம்மால் உதவி செய்ய முடியும். அதன் மூலமாக பறவைகளின் உயிரிழப்புகளை நம்மால் தவிர்க்க இயலும். தனிப்பட்ட ஒவ்வொருவரும் எடுக்கும் இத்தகைய முயற்சியால் பறவை இனங்கள் கோடையால் அழியும் அபாயத்திலிருந்து நாம் காக்கலாம். இங்கு மனிதர்கள் உயிர் வாழணும்னா பறவைகளும் உயிர் வாழணும்.